Yazhpanam Hindu கல்லூரிக்கு அருகிலுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் இல்லத்தின் முன்பாக இனந்தெரியாத நபர்கள் அச்சுறுத்தும் வகையிலான நடமாட்டம் அவதானிக்கப்பட்டுள்ளது. இலக்கத்தகடுகள் மறைக்கப்பட்ட நான்கு மோட்டார் சைக்கிள்களில் முகமூடிகள் அணிந்தவாறு வருகை தந்த இனம் தெரியாத நபர்களின் நடமாட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனையும் அவரது குடும்பத்தினரையும் அச்சுறுத்தும் வகையிலான திட்டமிட்ட செயல் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இது தொடர்பிலான கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ள காணொலி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த வன்முறை கும்பல் ஸ்ரீதரன் எம்பியை இலக்கு வைத்து வந்தவர்களா அல்லது வேறு பகுதிகளில் வன்முறையில் ஈடுபட தயாராக சென்றார்களா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வரும் போலீசார் கண்காணிப்பு கேமராவின் காணொலியை அடிப்படையாக கொண்டு குறித்த நபர்களை கைது செய்யும் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து சொகுசு கார், மோட்டார் சைக்கிள், இரண்டு வாள்கள் மற்றும் உள்ளூர் தயாரிப்பு வெடிகுண்டு என்பவற்றை மீட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் வீடொன்றினுள் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் மேற்கொண்டமை, வாகனங்களுக்கு தீ வைத்தமை, நெல்லியடி பகுதியில் புடவைக்கடை ஒன்றிற்கு பெட்ரோல் குண்டு வீசியமை உள்ளிட்ட வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடையவர் எனவும் குறித்த சந்தேக நபரின் வன்முறை கும்பலை சேர்ந்த மேலும் ஐந்து சந்தேக நபர்கள் தலைமறைவாகியுள்ளதாக அவர்களையும் கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வெளிநாட்டில் உள்ள நபரொருவர் மூலம் பணம் பெற்று வன்முறையில் ஈடுபட்ட கும்பலை சேர்ந்த ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் நேற்று போலீசாரால் முற்படுத்தப்பட்ட போது சந்தேக நபரை எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை தடுப்பு காவலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டார். யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக வீடு உடைப்புகள், வாகனங்களுக்கு தீ வைத்தல் உள்ளிட்ட வன்முறை சம்பவங்கள் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.